எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, State Level Achievement Survey two thousand twenty five slas two thousand twenty five மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஸ்லாஸ் மாதிரி தேர்வு வினாத்தாள்கள் எக்ஸாம் டிஎன் ஸ்கூல்ஸ் என்ற இணையதளத்தில் நம்ம பதிவிறக்கம் செய்து மாணவர்களுக்கு நம்ம ஸ்லாஸ் மாதிரி தேர்வு நடத்தியிருப்போம். இந்த மாதிரி தேர்வுகளுக்குரிய விடை குறிப்புகளை கண்டிப்பாக ஒவ்வொரு பள்ளியும் எக்ஸாம் டாட் டிஎன் ஸ்கூல்ஸ் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இந்த விடை குறிப்புகளை எவ்வாறு exam dot T N schools dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தை பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் exams dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரியை தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது அந்த முகவரி உங்களுக்கு காட்டப்படும். Exam dot T N schools dot G O V dot in அப்படின்ற இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல ஆசிரியர்களாகிய உங்களுக்குரிய தனிப்பட்ட எமிஸில் எட்டிலக்க அடையாள எண் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை பதிவு செஞ்சுக்கங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல எமிஸில் நீங்கள் என்ன அலைபேசி எண் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்க எண்ணை பதிவு செஞ்சுட்டு பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. அதற்கு அடுத்து கீழே கேப்சா அப்படின்ற ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த எண்களை அவ்வாறே இந்த கேப்சா அப்படின்ற இடத்துல பதிவு செஞ்சுட்டு சைன்இன் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துங்க. இங்கு டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆன்சர் கீ அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா மூணு slas model question paper three English medium. இப்போ நீங்கள் என்னென்ன கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இங்கே காட் காட்டப்படும். இப்போ ஐந்தாம் வகுப்பு slas model question paper three, மூன்றாம் வகுப்பு slas model question paper two, ஐந்தாம் வகுப்பு slas model question paper two, இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ slas model question paper ஒன்று வந்து காட்டப்படாது. ஆனால் அதற்குரிய விடை குறிப்பு வந்து எல்லாமே நம்மளுக்கு ஒரே ஒரு டவுன்லோடு அப்படின்ற ஒரு பொத்தானில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அனைத்துமே, அதாவது model question paper slas model question பேப்பருக்குரிய question paper one, question paper two, question paper three அனைத்துமே, அனைத்து விடை குறிப்புகளுமே உங்களுக்கு ஒன்றாகவே ஒரே தாளிலேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இதில் இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் ஏதாவது ஒரு மஞ்சள் வண்ணத்தில் இருக்கக்கூடிய டவுன்லோட் ஆன்சர் கீ அப்படின்ற ஒரு பொத்தானை நீங்கள் அழுத்துங்க. எதை வேணாலும் நீங்கள் அழுத்தலாம். இப்போ நான் முதலாவதாக இருக்கக்கூடிய மூன்று slas model question paper three English medium அப்படின்னு இருக்குது. அது கீழே இறுதியாக டவுன்லோட் ஆன்சர் கீ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ விடை குறிப்பானது பதிவிறக்கம் செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய அலைபேசியில் டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் அல்லது பிடிஎஃப் வியூவர் இது போன்ற செயலியில் நேரடியாக உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா answer key for class three slas model exam question paper question number, இதில் பார்த்தீங்கன்னா set one, set two, set three. இப்போ மாடல் கொஸ்டின் பேப்பரோட செட் ஒன் அதோட ஆன்சர் கீ, செட் டூ அதோட ஆன்சர் கீ, செட் த்ரீ அதோட ஆன்சர் கீ. இப்போ மூன்றுமே வந்து ஒரே தாளில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது மூன்றாம் வகுப்புக்கு. அதுக்கு அடுத்தது ஐந்தாம் வகுப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா question number set one, set two, set three, இது அனைத்துமே மூன்று வினாத்தாளுக்குரிய விடை குறிப்புகளுமே இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ எங்களுடைய பள்ளி வந்து தொடக்கப்பள்ளி தான், மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்புக்குரிய மாடல் கொஸ்டின் பேப்பர் அதற்கான விடை குறிப்பும் உங்களுக்கு இங்கே காட்டப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பருக்குரிய ஆன்சர் கீயை பதிவிறக்கம் செஞ்சிங்கனாவே மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு அனைத்து வகுப்புகளுக்கும் இந்த மூன்று வகுப்புகளுக்கும் இந்த மூன்று மாதிரி தேர்வுக்குரிய விடை குறிப்புகளானது ஒரே தாளில் ஒரே கோப்பில் உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டுவிடும்.
இந்த விடை குறிப்புகளை கண்டிப்பாக அனைத்து பள்ளிகளுமே பதிவிறக்கம் செய்ய வேண்டும். நண்பர்களே, இந்த விடை குறிப்புகளை நம்ம WhatsAppல் பகிர்ந்து அங்கேருந்து நம்ம பிரதி எடுத்துக்கொள்ளலாம். அதை எவ்வாறு செய்வது, அதாவது WhatsAppல் எவ்வாறு பகிர்வது அப்படின்றத பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த அம்புக்குறி அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா லிங்க் ஃபைல் அப்படின்னு இருக்கும். ஃபைல் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே WhatsApp அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு WhatsApp திறக்கப்பட்டுவிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா யாருக்கு நீங்கள் இந்த கோப்பை அனுப்பணுமோ அவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. மறுபடியும் அந்த அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ விடை குறிப்புகளானது உங்களுக்கு WhatsAppல் பகிரப்பட்டுவிடும். இப்போ இங்கிருந்து நீங்கள் அந்த கடைக்காரருடைய WhatsApp எண்ணுக்கு இந்த விடை குறிப்புகளை வந்து பகிர்ந்து அங்கேருந்து நீங்கள் பிரதி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த ஸ்லாஸ் மாதிரி வினாக்களுக்குரிய விடை குறிப்புகளை நம்ம எக்ஸாம் டாட் டிஎன் ஸ்கூல்ஸ் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து அந்த விடை குறிப்புகளை நம்ம பிரதி எடுத்து நம் பள்ளியில் வைத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்கள் பள்ளியில் உள்ள மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு உரிய ஸ்லாஸ் மாதிரி தேர்வுக்குரிய விடை குறிப்புகளை EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் விடை குறிப்புகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.